வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்குங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு மோஷன் வர்ற மாதிரியே இருக்குது, ஆனால் போய் உட்காந்தா வரமாட்டுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? அப்படியே மோஷன் உடனே போகணும் போல் இருக்கும், ஆனால் போய் உட்காந்தா எனக்கு வரவே வராது, ரொம்ப முக்கி முக்கி பார்த்தாலும் வராது, கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்கிறப்போ, ஏன் அப்படி மோஷன் முக்குனா வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, ஆனால் போய் உட்காந்தா வரமாட்டுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மலச்சிக்கல் வந்து அது ஏற்படுத்தும் பல சிக்கல் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு பழமொழியே இருக்குது. நான் திருப்பி திருப்பி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்ம உடம்புல ஏற்படுற 90% வியாதிக்கு காரணமே நம்ம குடலில் ஆரம்பிக்கிற பிரச்சனைகள் தான் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம குடலை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாலே நமக்கு 90% ஆஃப் டிசீஸ் வந்து இருக்கவே இருக்காது அப்படின்னு நான் பல வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போது குடல் பிரச்சனைகள் எதனால் வருது அப்படின்னு பார்க்குறப்போ, இப்போ நம்ம மாறி வரும் உணவு பழக்க வழக்கங்கள் தான் ரொம்ப காரணம். இப்போ நவீன காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறோம், நிறைய வந்து நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம், இல்லை நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் சரியாக இல்லாதது தான் வந்து இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ குழந்தைகள்லேருந்து நடுத்தர வயசுலேருந்து பெரியவங்க வயசு வரைக்கும் இப்போ மலச்சிக்கல் பிரச்சனையினால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இப்போது குழந்தைகள் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் பார்த்திங்கன்னா நடுத்தர வயசுக்காரங்களும் ஒரு வாரத்தில் 3க்கு 3 தடவை தான் மோஷன் போகிறாங்க அப்படின்னாலே அது மலச்சிக்கல் பிரச்சனை, அதாவது நம்ம ஜீரண மண்டலம் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கணும். இது மலச்சிக்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான பிரச்சனையாக இருந்தாலும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை. ஆனால் யாருமே இதை கவனிக்க மாட்டுறாங்க. மலச்சிக்கல் பிரச்சனை தண்ணி குடித்தா சரியாயிடும், வாழைப்பழம் சாப்பிட்டா சரியாயிடும், விளக்கெண்ணெய் குடித்தா சரியாயிடும் இப்படி நம்ம சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு நம்மளை நாமளே சமாதானப்படுத்திக்கிறோம். ஆனால் மலச்சிக்கல்னால நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம சைவம் சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா சைவம் வந்து சீக்கிரமாக செரிமானம் அடைஞ்சிரும். ஆனால் நம்ம அசைவம் சாப்பிட்றோம், இப்போ நான்வெஜ் நம்ம நிறைய எடுத்துக்கிறோம் அப்படின்னா நான்வெஜ் வந்து ஒரு 48 மணி நேரம் ஆகும் நம்ம உடலில் வந்து செரிமானம் ஆகிறதுக்கு. அந்த அசைவ உணவுகளை வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு நம்ம குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் பார்த்திங்கன்னா 48 மணி நேரம் எடுத்துக்கிட்டு தான் அதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைஜஷன் பண்ணுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்த வேளை உணவை வந்து நம்ம வந்து ஹெவியாகவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ நான்வெஜ் மதியானம் சாப்பிட்டுட்டு அடுத்த வேளையும் வந்து நம்ம நான்வெஜ்ஜே எடுத்துப்போம். அது மாதிரியெல்லாம் எடுக்கவே கூடாது. அப்படி செரிமானம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுனால தான் நமக்கு நிறைய மாதிரியான பிரச்சனைகள் வந்து நம்ம குடலில் நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய காரணங்களாகுது. எனக்கு மோஷன் அர்ஜி இருக்குது, உடனே போகணும் போல இருக்குது, ஆனால் போய் உட்காந்தா வரமாட்டுது அப்படின்னு சொல்கிறவங்களோட உடலில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து மலத்தை வந்து இருக்கும் தன்மை வாய்ந்ததாக இருக்கும். அதாவது மனிதர்களுக்கு மனிதர்கள், இண்டிவிஜுவலுக்கு இண்டிவிஜுவல் எப்படின்னா குடலில் இருக்க பாக்டீரியாக்களோட தன்மை வந்து வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பாக்டீரியாக்கள்லாம் இருக்காது. ஏன்னா சில பேருக்கு வந்து நல்ல பாக்டீரியாக்கள் ஜாஸ்தியாக இருக்கும், சில பேருக்கு வந்து கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அவங்க எடுத்துக்கிற உணவு முறைகளை பொறுத்தும் அவங்க வந்து உடல் உழைப்பை பொறுத்தும் தான் வந்து அந்த பாக்டீரியாக்களோட வளர்ச்சி வந்து ஜாஸ்தியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலம் போக மாட்டுதே, போய் உட்காந்தா வரமாட்டுதுன்னு சொல்கிறவங்களோட வயிற்றுல குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து மலத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையுடையதாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜீரண மண்டலம் வந்து ரொம்ப கம்மியாக தான் செயல்பாட்டுடன் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நான்வெஜ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்தடுத்த நாள்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட் ஃபுட்ஸாக எடுத்துக்கணும். அது இல்லாமல் சில பேர் பார்த்திங்கன்னா சிக்கன் சாப்பிட்டா இன்றைக்கி சிக்கன் சாப்பிட்றாங்கன்னா அடுத்த நாள் அவங்களுக்கு வந்து மோஷனே போகாது, ரொம்ப டைட்டாக இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வயிற்றால போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு டயரியா போகுது, வயிற்றுப்போக்கு நிறைய இருக்குது, எனக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு ஒன்றா இருந்தாலும் அவங்கவுங்க குடலில் இருக்கிற பாக்டீரியாக்களுக்கு தகுந்த மாதிரி அந்த சிம்டமும் வந்து வேறுபடும். சில பேருக்கு கான்ஸ்டிபேஷன் வரும், சில பேருக்கு டயரியா வரும். அப்போ என்ன காரணம்னா நம்ம குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் தான் காரணம். அப்போ நல்ல பாக்டீரியாக்களை நம்ம எப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ஒரு வேளை சப்போஸ் மதியானம் வந்து நான்வெஜ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இப்போ நைட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய இப்போ தயிர் சாதம் இல்லை சேலட் அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ஏன்னா அது வந்து நம்ம குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து ஒரு உணவை வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் 3 மணி நேரமாவது எடுத்துக்கும். முக்கியமாக வந்து நைட்டில் வந்து ஒரு 3 ஹவர்ஸாவது எடுத்துக்கும். அப்படி எடுத்துக்கிறப்போ இப்போ சேலட்லாம் நம்ம சாப்பிட்றோம், இப்போ லைட்டாக லைட் ஃபுட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் வந்து சீக்கிரமாக சாப்பாட்டை செரிமானமாக ஆக்கி மார்னிங் வந்து நமக்கு எந்த விதமான மோஷன் ப்ராப்ளமு அது மாதிரி எல்லாம் எந்த விதமான மலச்சிக்கலையுமே ஏற்படுத்தாது. அதை விட்டுட்டு நம்ம வந்து மதியானமும் நான்வெஜ் எடுக்கிறோம், எனக்கு வந்து குழம்பு மிச்சம் இருக்குது, நைட்டு சப்பாத்தி செஞ்சிரு, நான் வந்து சிக்கன் குழம்போட தொட்டுக்கிறேன், மட்டன் குழம்போட தொட்டுக்கிறேன்னு சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையிலையும் இட்லி தோசைக்கு அதவே அந்த குழம்பையே எடுத்துக்கிறவங்க. அப்படியெல்லாம் எடுத்துக்கிறப்ப தான் நம்ம குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து கெட்ட பாக்டீரியாக்களாக மாறி நமக்கு வந்து இந்த மாதிரி மலத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்துறதுனால போய் உட்காந்தா எனக்கு மோஷன் வர மாட்டேது. ஆனால் அர்ஜி இருக்கும், மோஷன் போகணும்னு அர்ஜி இருக்கும், ஆனால் வந்து போய் உட்காந்தா நமக்கு மோஷன் வராது அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்போ நம்ம நல்ல பாக்டீரியாக்களை நம்ம குடலில் நம்ம பெருக்கிக்கணும்னா நல்ல விதமான உணவுகளை எடுத்துக்கணும். அப்படி என்ன மலத்தை வந்து மலச்சிக்கல் இல்லாமல் நம்ம குடலில் வந்து நல்ல ஜீரண சக்தியை மேம்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் ஏஞ்ச உடனே நெய்யை சூடு பண்ணி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு வெந்நீர் குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். நெய்யை ஒருத்தவங்க அளவோடு கரெக்டாக எடுத்துக்கிறாங்கன்னா அந்த நபரோட குடல் ஜீரண சக்தி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமானதாக இருக்கும். ஏன்னா நெய்யில் இருக்கிற வழுவழுப்பான தன்மை பார்த்தீங்கன்னா மோஷன் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் நம்ம குடலை வந்து ரொம்ப நல்ல பராமரிப்போட வச்சுக்கும், நல்ல பாக்டீரியாக்களை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் சாறு. நெல்லிக்காய் சாறு வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது மூலமாக நமக்கு நல்ல ஜீரண மண்டலம், செரிமான மண்டலம்லாம் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கிறதோட மலச்சிக்கல் பிரச்சனைகள் வரவே வராது. நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடணும். ஆனால் நைட்டே நம்ம வந்து அந்த தண்ணியை ஊற வைக்கணும். எப்படின்னா நெல்லிக்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அந்த நெல்லிக்காயோட காலையில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை நம்ம வெறும் வயிற்றுல குடித்தோம்னா நல்ல ஜீரண மண்டலம் வந்து ஆரோக்கியமானதாக மாறுறதோடு இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனைகள் நமக்கு இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வேப்ப இலை பால், அதாவது ஒரு சுண்டைக்காய் அளவுக்கும் மஞ்சள் ஒரு சுண்டைக்காய் அளவுக்கும் ஒரு 48 நாளைக்கு, அதான் ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, நம்ம காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது மூலமாக ரெண்டுமே பார்த்திங்கன்னா சிறந்த ஒரு ஆன்டிசெப்டிக்னு எல்லாருக்குமே தெரியும். அதை எடுக்கிறது மூலமாக நம்ம குடலில் இருக்கிற குடல் பாதைகளில் இருக்கிற உணவு பாதைகளில் இருக்கிற எல்லா விதமான கெட்டதை விளைவிக்கும் நுண்ணுயிர்கள்லாம் இருக்கும், நிறைய இருக்கும். கெடு விளைவிக்கும் நுண்ணுயிர்கள்லாம் வந்து அழித்து நம்ம குடல்களை வந்து ஆரோக்கியமானதும் நச்சுக்களை நீக்கிறதுனாலையும் அதை வந்து 48 நாளைக்கு வந்து சுண்டைக்காய் அளவுக்கு நம்ம வந்து வேப்ப இலை பேஸ்ட்டையும் மஞ்சள் பேஸ்ட்டையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் திரிபலா எல்லாருக்குமே தெரியும். இந்த திரிபலா சூரணமும் இல்லை திரிபலாவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து குடிக்கிறதுனாலையோ இல்லை ஒரு ஸ்பூன் பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுனாலையோ ஒரு தேனில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுனாலையோ நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனைகள்லாம் இருக்காது. குடலில் நல்ல பாக்டீரியாக்கள் வளர்கிறதுக்கு நிறைய இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறோம், இல்லை மசாலா பாக்கெட்டில் அடைச்ச சிப்ஸ் ஐட்டம்லாம் கண்டிப்பாக நம்ம குறைச்சிட்டு நம்ம வந்து நடைப்பயிற்சிகள் இல்லை ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி சாலட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, நார்ச்சத்துக்கள் நிறைந்த அந்த அவரைக்காய், பீன்ஸ் அந்த மாதிரி நிறைய நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குடல் ஆரோக்கியம் வந்து ரொம்பவே நல்லா மேம்படும். நான் போய் எனக்கு மோஷன் அர்ஜு வந்தாலும் நம்ம போய் உட்காந்தோம்னா ஃப்ரீயாக மோஷன் போயிட்டு நம்ம பாட்டு ஏஞ்சி வந்தாலும் நமக்கு வந்து ஹெமராய்ட்ஸ் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரவே வராது. அப்போது நமக்கு குடலில் நம்ம நல்ல ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் தூண்டுறது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடிச்சோம்னா நமக்கு இந்த மாதிரி மோஷன் வருது, போய் உட்காந்தா வரமாட்டுது, அப்படியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கவே இருக்காது. அப்போ வந்து மலச்சிக்கலை வந்து நம்ம வராமல் பார்த்துக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை எடுத்து நம்ம வந்து மலச்சிக்கலை வந்து சரி பண்ணிக்கணும். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.